The cat வர் திருநீரை விரும்பி அணிகிறாரோ அவரை ஈசன் விரும்புவார்கள் கர்நாடகத்திலாம் கிடையாது கேரளாவில தமிழ்நாட்டில மட்டும்தான் விபூதி அபிஷேகம் நடராஜருக்கு எத்தனை விதமான அண்டா அண்டாவா பால் தயிர் இளநீர் எல்லாம் இருந்தாலும் கூட முதல்ல அவர் திருநீரில் படுகிற அபிஷேகம் எது தெரியுமா இந்த பஸ்வமாகிய திருநீர் தான் முதல் அபிஷேகம் மயான சாம்பல் இறந்தவருடைய பிணச்சாம்பலை எடுத்து நடு நிசி காலையில ஒரு மணிக்கு மேல அதை கொண்டு வந்து காசிலையும் உஜ்ஜைனி என்ற மகாலேஸ்வரருடைய ஆலயத்துல ஒரு பெரிய பொட்டலமா கட்டி சுவாமி மேல அப்படியே பவுடர் அடிக்கிற மாதிரி தட்டுவாங்க அப்படி மேல அந்த சாம்பலை வாங்கி பூசினா அவ்வளவு மன கம கம கமனு இருக்கும் எங்கேயாவது எலும்பும் தோலும் நரம்பும் அப்படி மயான சாம்பல் எங்கேயாவது மணக்குமா அங்க வாங்கி பூசி பாருங்க ஏன் தெரியுமா பெருமான் மேல பட்டு வர்றதுனால அந்த மயான சாம்பல் திருநீராக மாறிய அற்புதம் சைவ சமயத்தில் இருக்கு வாங்கி பாருங்க எத்தனை துன்பம் வந்தாலும் எவ்வளவு கண்கிருஷ்டி புள்ளி சூனியம் பேய் பசாசு அடல் பாம்பு பூதம் பயம் இது வந்தாலும் ஒரு சிட்டியை எடுத்து ஆளவாய் பெருமானுடைய பஞ்சாயத்துல சொல்லி பூசினீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலேயே வீரபத்திரரும் காவலரும் துறையா நிற்பாங்க